வணக்கம், good morning, welcome back to Rainman Studio. இது உங்கள் வெங்கடேஷன் ரெயின்மேன் ஸ்டுடியோவின் MAS ரெயின்மேனின் இனிய காலை வணக்கம். இன்றைய வானிலை நிகழ்வு 21 டிசம்பர் 2023 உங்களுக்காக பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த சேனல் நீங்கள் subscribe பண்ணலன்னா subscribe பண்ணிவிட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கான் தொட்டு எனேபிள் பண்ணிக்கோங்க. மீண்டும் நம்ம நிகழ்நேர அப்டேட் மற்றும் வரக்கூடிய சலனங்கள் பற்றின தொடர்ச்சியான அப்டேட்டுகள் தொடர்ந்து உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா கீழே லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்மளுடைய வாட்ஸ்அப்போடைய லிங்க் இருக்குது, நம்மளுடைய Facebook மற்றும் நம்மளுடைய ட்விட்டருடைய லிங்க் கீழே இருக்குது. அதை கிளிக் பண்ணி நீங்கள் நம்ம கூட இணையலாம். இன்றைய வானிலை நிகழ்வு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு புரிதல். தூத்துக்குடி மாவட்டத்தில் மழையை கொடுத்த நிகழ்வானது மேலும் மேற்காக நகர்ந்து மத்திய வங்கக்கடலில் நிலை கொண்டிருக்கிறது, மத்திய அரபிக்கடலில் நிலவி கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் இலங்கைக்கு கீழே பூமத்திய ரேகை ஒட்டிய ஈக்குவேட்டோரியல் வாட்டர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த பகுதிகளில் இரண்டு சுழற்சிகளும் அதே நேரத்தில் இந்தோனேஷிய பகுதிகளில் ஒரு சுழற்சியும் நீடித்து கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வுகள் காரணமாக கிழக்கத்திய காற்றானது தென் மாவட்டங்கள் மற்றும் டெல்டா பகுதிகளை நோக்கி வீசிக்கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக நேற்று டெல்டா பகுதிகளில் லேசான அல்லது மிதமான மழையை பார்த்தோம். அதே மாதிரியான நிகழ்வு இன்றும் தொடர்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே நேரத்தில் வரக்கூடிய சலனம் வானிலை படிமங்கள் பொறுத்தவரை ஒரு ஒருமித்த கருத்துடன் இன்னும் காணப்படவில்லை. காரணம், பூமத்திய ரேகை ஒட்டிய பகுதிகளில் நிகழ்வு நகர்ந்து செல்வது ஒரு சிறிய ஒரு டவுட்டை கிரியேட், அவங்க ஒரு இது வந்து ITCZ சொல்லக்கூடிய அந்த வெப்ப குவிதல் பகுதி சற்று கீழிறங்கி இருப்பதால் வானிலை படிமங்கள் சற்று சலனங்கள் பாதையில் மாறுபாடுகள் காட்டுக்கொண்டிருக்கின்றன. அடுத்த ஓரிரு நாட்கள் நாம் ஒரு தெளிவான ஒரு இதை நம்ம எட்டலாம். அதற்கு முன்னாடி இந்த மழையானது விட்டு விட்டு அங்கங்கே தொடர்வதற்கு வாய்ப்புகள் இருக்கும். அடுத்த அந்த சலனம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம நாளை அல்லது நாளை மறுநாள் ஒரு முடிவுக்கு வரலாம். மற்றும் டிசம்பர் மாத இறுதி, ஜனவரி முதல் வாரம் சலனம் வருகிறது, மீண்டும் கனமழை இருக்குது, அடுத்த சுற்று கனமழை இருக்கிறது அப்படின்னு நிறைய பார்ப்பீங்க. அந்த பொருள்களை இப்போதைக்கு நீங்கள் நம்ப வேண்டாம். அதை நம்ம அடுத்த 2 நாட்களுக்குள் ஊர்ஜிதப்படுத்தலாம். அதே நேரத்தில் இன்னைக்கு பொறுத்தவரையிலும் அடுத்த 24 மணி நேரத்திற்கு மழை பொறுத்தவரையிலும் நாகர்கோவில், கன்னியாகுமரி, திருநெல்வேலி நகரப்பகுதிகள், கடலோர மாவட்டங்கள், திருச்செந்தூர், தூத்துக்குடி மாவட்டங்களில் ஒரு சில பகுதிகளில் மட்டும் லேசான மழை அல்லது மிதமான மழை பதிவாகும். மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய திருநெல்வேலியின் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாஞ்சோலை, தென்காசி, குற்றாலம் இந்த மாதிரியான பகுதிகள் மற்றும் ராஜபாளையம் இந்த பகுதிகள் ஒரு சில பகுதிகளில் மிதமான மழை நம்ம எதிர்பார்க்கலாம். விருதுநகர் மாவட்டம், மதுரை, தேனி, திண்டுக்கல், கரூர், நாமக்கல், சேலம், ஈரோடு, கோயம்புத்தூர், ஊட்டி, கொடைக்கானல் மற்றும் திருச்சிராப்பள்ளி, பெரம்பலூர், தஞ்சாவூரின் மேற்கு மாவட்டங்களில் பொறுத்தவரையிலையும் இன்று மேகமூட்டத்துடன் ஒரு சில பகுதிகளில் லேசான அல்லது மிதமான மழை நம்ம எதிர்பார்க்கலாம். ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை, தஞ்சாவூரின் கடலோர பகுதிகள் மற்றும் திருவாரூர், மன்னார்குடி, நாகை மாவட்டத்தின் ஏனைய பகுதிகள், வேதாரண்யம் உள்பட மற்றும் பாண்டிச்சேரி, காரைக்கால் பகுதிகள் மற்றும் அரியலூர் மாவட்டத்தில் ஒரு சில பகுதிகளில் மிதமான மழை அல்லது ஒரு சில பகுதிகள் கடலோர மாவட்டங்களில் கனமழை பதிவாகவும் வாய்ப்புகள் இருக்கும். மற்றபடி அச்சுறுத்தப்படக்கூடிய எந்த ஒரு பெரிய மழை நிகழ்வும் நிகழ்வதற்கு வாய்ப்புகள் இல்லை. இருப்பின் உங்களுக்கு நம்முடைய வாட்ஸ்அப்பில் அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருக்கப்படும். அங்கே நீங்கள் நம்மளை ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் மிக முக்கியமான விஷயங்களுடன், நாளைக்கு மிக முக்கியமான விஷயங்களுடன் நம்ம மீட் பண்ண போகிறோம். அதில் பல விளக்கங்களுடன் நம்ம ஒரு லென்த்தியான வீடியோ உங்களுக்கு கொடுக்க போகிறோம். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், bye, see you, have a nice day.